கோவில் பிரசாதம் யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் அதில் தர புளி சாதம் இருக்கே, அந்த புளி சாதம் சாப்பிட்றதுக்காகவே கோயிலுக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த புளி சாதத்தை வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த புளி சாதத்துக்கே ரொம்ப ஸ்பெஷலானது இந்த பொடி தான். என்னென்ன பொடின்னு பார்த்துடலாம். தனியா, முழு தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் முழு மிளகு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் எந்த மிளகானாலும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ண போகிறோம். இந்த பொடி தான் இந்த புளி சாதத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷலானது. கருக விடாமல் தீயை நல்லா லோ ஃப்ளேமை வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுமே இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வறுக்கும் போதுமே செம்ம வாசனை வரும். அப்படியே வறுக்கும் போதுமே புளி சாதமே ரெடியான மாதிரி இருக்கும். புளி சாதத்துக்கு நல்ல எண்ணெயில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டு. அந்த எண்ணெயை தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ரொம்பவே தாராளமாக ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வரமிளகா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை, முந்திரி பருப்பு நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ரொம்பவே முக்கியம். கால் ஸ்பூன் பெருங்காயம் பொடி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு நல்லா கட்டியாகவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு முப்பது நிமிஷம் நல்லா சுண்டி வரணும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு செம்மையாக வரும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் புளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு உப்பு போடுறவங்களா இருந்தால் இது செய்யும் போதும் உப்பு அளவு கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் அப்படியே நல்லா சுண்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இப்போவுமே கோவிலில் போயிட்டு கோவில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்ருக்கீங்க, எவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில பேர் அந்த புளி சாதத்தை சாப்பிடும் போதுமே இது எந்த கோவில் பிரசாதம் அப்படின்றதையும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஒரு இருபது முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா எண்ணெய் நல்லா நீங்கள் ஊற்றின எண்ணெய் நிறையாவே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைச்ச எல்லா மசாலையுமே சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூனை ஆட் பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் போடுறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன்.
ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு ஒயிட் ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு வேக வைக்கும் போதுமே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வேக வச்சுருக்கேன். வடித்தது நான் வந்து ரைஸ் வந்து வடித்து தான் செய்வேன், குக்கரில் கிடையாது. ஸோ வடித்த ரைஸை மறுபடியும் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா ரைஸோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து அப்படியே பரட்டி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கோவில் பிரசாதம் நம்ம வீட்டிலையே, நம்ம வீடு கோவில் மாதிரி தான். வழக்கம் போல் எப்பயும் பண்ணுற நல்லதையும் பண்ணிட்டு போயிடுங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.